கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறைவாக்கு ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய நூலிலே பத்தாவது பிரிவிலிருந்து தரப்பட்டிருக்கின்றது. இறை வார்த்தையை வாசிக்க கவனத்தோடு நாமும் கேட்போம்.
வெட்ட பயன்படுத்துகிறவனுக்கு மேலாக கோடரி தன்னை மேன்மை பாராட்டுவதுண்டோ? இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் ஐந்திலிருந்து ஏழு, மேலும் பதிமூன்றிலிருந்து பதினாறு வரை. ஆண்டவர் கூறியது: அசீரிய நாடு சினத்தில் நான் பயன்படுத்தும் கோல் அது. தண்டனை வழங்க நான் ஏந்தும் தடி அது. இறை பற்றில்லா நாட்டினருக்கு அந்நாட்டை நான் அனுப்புகிறேன். எனக்கு சினமூட்டின மக்களை நொறுக்க அதற்கு ஆணை கொடுக்கிறேன். அம்மக்களை கொள்ளையிடவும் அவர்கள் பொருட்களை சூறையாடவும் தெருவில் கிடக்கும் சேற்றைப் போல அவர்களை மிதித்து போடவும் அதற்கு கட்டளை தருகிறேன். அசீரிய அரசன் நினைப்பதோ வேறு, அவனது உள்ளத்தில் எழும் திட்டங்கள் வேறு. மக்களினங்கள் அழிந்து நாசமாவதை தன் இதயத்தில் எண்ணுகிறான். பல்வேறு இனத்தாரையும் வெட்டி வீழ்த்த அவன் விரும்புகிறான். ஏனெனில் அவன் இவ்வாறு சொன்னான்: என் கை வலிமையாலே நான் அதை செய்து முடித்தேன். என் ஞானத்தாலும் அறிவு கூர்மையாலும் அதற்கு திட்டங்கள் தீட்டினேன். மக்களினங்கள் தங்களிடையே வைத்துள்ள எல்லைகளை அகற்றினேன். அவர்களுடைய கருவூலங்களை சூறையாடினேன். அரியணையில் வீற்றிருந்தோரை ஒரு காளை மிதிப்பது போல் மிதித்து போட்டேன். குருவி கூட்டை கண்டுபிடிப்பது போல் என் கை மக்களினங்களின் செல்வங்களை கண்டு எடுத்துக்கொண்டது. புறக்கணித்த முட்டைகளை ஒருவன் பொறுக்கி எடுப்பது போல் நாடுகள் யாவற்றையும் ஒருங்கே சேர்த்து கொண்டேன். எனக்கெதிராக ஒருவரும் இறக்கை அடிக்கவில்லை, வாய் திறக்கவில்லை, கீச்சென்ற ஒலி எழுப்பவும் இல்லை. வெட்ட பயன்படுத்துகிறவனுக்கு மேலாக கோடரி தன்னை மேன்மை பாராட்டுவதுண்டோ? அறுப்பவனை விட தன்னை சிறப்பு மிக்கதாக வாள் கருத இயலுமோ? தன்னை தூக்கியவனை சுழற்றி வீச கைத்தடியால் கூடுமோ? மரம் அல்லாத மனிதனை தூக்க மரத்தாலான கோலால் இயலுமோ? ஆதலால் தலைவராகிய படைகளின் ஆண்டவர் பாழாக்கும் கொள்ளை நோயை அவனுடைய கொழுத்த வீரர்கள் மேல் அனுப்புவார்.
அவனது மேன்மையின் கீழ் தீ ஒன்றை வைப்பார். அவர் நெருப்பு மூட்டுவார், அது கொழுந்துவிட்டு எரியும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் தொன்னூற்று நான்கு. ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார்.
ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார்.
ஆண்டவரே, அவர்கள் உம் மக்களை நசுக்குகின்றனர். உமது உரிமை சொத்தான அவர்களை ஒடுக்குகின்றனர். கைம்பெண்டிரையும் அந்நியரையும் அவர்கள் வெட்டி வீழ்த்துகின்றனர். திக்கற்றவரை அவர்கள் கொலை செய்கின்றனர்.
ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் விண்ணரசின் மறைபொருளை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா,
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தை முதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பதினோராவது பிரிவு பிரிவு பதினொன்றிலே வாக்குகள் இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்திலே ஒப்படைத்திருக்கின்றார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். மகனும் அவர் யாருக்கு வெளிப்படுத்த வேண்டுமென்று விரும்புகின்றாரோ அவருமன்றி வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஏசாயா தீர்க்கதரிசி கேட்டு பார்க்க விடுக்கின்ற ஒரு அழைப்பு, வெட்ட பயன்படுகிறவனுக்கு மேலாக கோடாரி தன்னை மேன்மை பாராட்டுவது உண்டோ? அறுப்பவனை விட தன்னை சிறப்பு மிக்கதாக வாள் கருத இயலுமோ? தன்னை தூக்கியவனை சுழட்டி வீச கைத்தடியினால் கூடுமோ? மரமல்லாத மனிதனை தூக்க மரத்தாலான கோலால் இயலுமோ என்று கேட்டு பார்க்க அழைக்கின்றார். மனிதன் இன்றைக்கு ஏதோ பெரிய சூப்பர்மேன் என்பது போல தன்னை காட்டிக்கொள்வதை பார்க்கின்றோம். கடவுளுக்கும் மேலானவனாய் தன்னை அவன் காட்டிக்கொள்கின்றான். இன்றைக்கு அதனாலேயே சில மனிதர்கள் தங்களை தெய்வ பிறவி என்று சொல்லிக்கொண்டு தங்களுக்கு அர்ச்சனை செய்வதை, பூஜை செய்வதை மக்கள் வந்து தன்னை வணங்குவதையெல்லாம் இன்றைக்கு நாம் வெளிப்படையாய் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு சொன்ன சில மனிதர்கள் எல்லாரும் அடையாளம் தெரியாது மரித்து போனார்கள் என்பதையும் நாம் வாழ்ந்த சமகாலத்திலேயே நாம் அறிந்திருக்கின்றோம். இத்தகைய ஒரு சூழலில்தான் இன்றைக்கு கேட்டு பார்க்க ஏசாயா தீர்க்கதரிசி நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். வெட்டப்படுகிறவனுக்கு பயன்படுத்துகிறவனுக்கு மேலாக கோடாரி தன்னை மேன்மை பாராட்டுவது உண்டோ? அறுப்பவனை விட தன்னை சிறப்பு மிக்கதாக வாள் கருத இயலுமோ? தன்னை தூக்கியவனை சுழட்டி வீச கைத்தடியினால் கூடுமா? மரமல்லாத மனிதனை தூக்க மரத்தாலான கோலால் இயலுமா என்று கேட்டு பார்க்க விரும்புகின்றார். அவர் ஒருவரே பெரியவராயிருக்கின்றார். அவரே எல்லாருக்கும் மேலானவராயிருக்கின்றார். அவரே சர்வ வல்லமை கொண்டவராக இருக்கின்றார். மனிதர்களாகிய நாம் அத்தனை பேருமே பூவை போன்றவர்கள், புல்லை போன்றவர்கள். காலையில் மலர்ந்து மாலையிலே மடிந்து போகின்ற அந்த பூவை போல, புல்லை போல நாம் தூசிக்கு சமமானவர்கள் என்பதனை வாழ்விலே உணர்ந்து வாழும் காலத்திலே முழு மனதோடு, முழு எண்ணத்தோடு, முழு ஆன்மாவோடு ஆண்டவரை மட்டுமே அன்பு செய்து வாழுகின்ற மிக அற்புதமான ஒரு நல்ல வாழ்வை சுதந்திரித்துக் கொள்வதற்கு இந்த நாளிலே நாம் உறுதி எடுத்துக் கொள்ளுவோம். கடவுளுக்கு மேலாய் நாம் நம்மை உயர்த்துவோமேயானால் சிதறடிக்கப்படுவோம். ஆணவம் கொண்டவர்கள், அகந்தை மிக்கவர்கள் வாழ்விலே சிதறிப் போவார்கள் என்கின்ற அந்த கூற்றினை உள்ளத்தினுடைய ஆழத்திலே பதிய வைத்து கொண்டவர்களாக வாழ்விலே பயணப்பட விழைவோம். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.